TET T R Bயில் தகுதி தேர்வில் கேட்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு வினா ஒருமைப்பன்மை பிழை திருத்தம். ஒருமைப்பன்மை பிழை திருத்தம் கொஞ்சம் கவனமாக நம்ம கையாளணும். இப்போது மாணவர் அப்படிங்கிறதுல மாணவனை வந்து மரியாதை கொடுத்து மாணவர்னு சொல்கிறோம். ஆனால் அர் விகுதி வந்தாலே அது அது வந்து பலர்பால் விகுதி. அப்போ பன்மையில் தான் அது குறிக்கிறோம். அப்போது ஏன்னா பலரை குறிக்கிறதுனாலும் பலர்பால்னு பேர். மாணவர் என்ற பலர்பால் விகுதி அல்லது பெயர்ச்சொல் ஓடினர் என்று பன்மையை கொண்டு முடியும். தற்காலத்தில் என்ன பண்ணிடுறாங்க, இந்த மாணவர் என்ற அருவிகுதியே பன்மையை தான் குறிக்கும். ஆனால் அதோடு சேர்த்து கல்விகுதியை சேர்த்துடுறாங்க. இப்போ மாணவர்கள் ஓடினர் அப்படின்னு எழுதுகிறாங்க. இது சரியா அப்படின்னா இது தவறு. இது கூட சரிதான். மாணவர் ஓடினர் அப்படின்னா மாணவர் என்பது பன்மை விகுதி, ஓடினர் என்பது பன்மை வினைமுற்று. அதனால் அது கூட சரிதான். ஆனால் மாணவர்கள் அப்படின்னு மாணவருக்கு பக்கத்தில் கல்விகுதியை சேர்த்துட்டு ஓடினர்னு எழுதுனா அது தவறு. சரி, இப்போ அந்த கல்விகுதி தற்காலத்தில் எல்லா இடத்துலையும் நுழைஞ்சிருச்சே, எல்லா இடத்துலும் வந்துருச்சே அப்படின்னா அதை எப்படி விட்டுட்டு எழுதுறது? இலக்கணம் தெரிந்தவர்களாக இருந்தாலும் சரி, இலக்கணம் தெரியாதவர்களாக இருந்தாலும் சரி, கல்வி விகுதியை போட்டுறாங்க. இப்போ அது என்ன பண்ணலாம் அப்படின்னா, சரியாக எழுதணும் அப்படின்னா மாணவர்கள் அப்படியே தற்காலத்தில் உள்ள போல் சேர்த்துக்கிட்டு இந்த ஓடினர் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, பன்மை விகுதி இருக்கு இல்லையா, அந்த பன்மை விகுதியிலையும் கல்வி விகுதியை சேர்த்துடணும். அப்போ மாணவர்கள் ஓடினார்கள், சாரி ஓடினார்கள் அப்படின்னு எழுதணும். மாணவர்கள் ஓடினார்கள் அப்படின்னு எழுதணும். இப்போ மாணவர் ஓடினர் என்பதே பன்மை தான். ஆனால் மாணவர்கள் ஓடினர் அப்படின்னா ரெண்டு பன்மை விகுதிக்கு வருது, அது தவறு. அப்போது தற்காலத்தில் உள்ள கல்வி விகுதியை சேர்த்தோம்னா அங்கு வினை முற்றிலையும் பன்மை வினை முற்றிலையும் கல்வி விகுதியை சேர்த்துற வேண்டியது தான். அவன் மாணவர்கள் ஓடினார்கள் அப்படின்னு சொல்கிறது தான் சரி. நன்றி, வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.